இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓட்டு உரிமை அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஓட்டு ஸ்லிப்பு. இந்த இது வந்து நான் ஓட்டு போட்டே வந்து வருஷ கணக்காகுது, அதாவது பல வருடங்களாவது ஓட்டு போடலை. என்ன காரணத்துக்காண்டி நான் போடலை அப்படிங்கிறத வந்து தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். தமிழ் மக்கள் குடிகலந்த ஒரு கூட்டத்தை வந்து நான் சொல்ல, தமிழ் மக்கள் ஓட்டுங்கிறது உரிமை, புரிஞ்சுயா? நம்மளோட உரிமையை வந்து ஒருத்தன் பறிச்சுக்கிட்டு இருக்கான், நீ பறிச்சவனுக்கு போய் ஓட்டு போட்டுட்டு இருக்க, எப்படி நீ இது சாத்தியப்படுது? நம்மளோட உரிமையை வந்து ஒரு தெலுங்கன், கொல்ட்டி தெலுங்கன் வந்து பறிக்கிறான். இன்னைக்கு கன்னடம் அண்ணாமலை வரான், கர்நாடகாவிலேருந்து அண்ணாமலை வரான் இங்கே எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு பாஜக சார்பாக. அடுத்தது வடக்கன் வரான் குஜராத்லேருந்து. இப்படி தமிழர்களுடைய உரிமைகளை எல்லா மாநிலத்தவனும் வந்து இங்கே பறிக்கிறான். நீ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க. ஓட்டு போடுறத ஒரே ஒரு முறை வந்து நிறுத்த, ஒன்றும் குடியெல்லாம் முழுகி போயிடாத. ஓட்டுங்கிறது இவங்களால உருவாக்க, அது குடவோலை முறையும்பாங்க, சாதிய வாரி கணக்கெடுப்பு, புரிஞ்சுச்சா? எத்தனை மக்கள் வாழ்கிறாங்க, எத்தனை, இதெல்லாம் வந்து நம்மளுடைய இலக்கணம். இதுக்கு இந்த இந்திய அரசியல் மயிர்நாக்கண அரசியலுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது, புரிஞ்சுச்சா? இந்தியா மயிரெலாம் வந்து தமிழில் வந்து கிடையாது. இது வந்து மொத்தம் இமயம் முதல் குமரி வரை அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் பரிபாடலில் இருக்கும். அதேமாரி உலகத்தினுடைய அந்த ஐவகை நிலங்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, புரிஞ்சுங்களா? அதை தான் வந்து ஒரிசா பாலுவும் சொல்லியிருப்பார். எங்கெங்கே தமிழர்களுடைய வாழ்வியல் நெறிமுறை இன்றைக்கும் தமிழ் பேரை முதற்கொண்டு அந்த கிராமங்கள் வந்து இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பார். தமிழர்கள் வந்து உலகத்தையே ஆட்சி செஞ்ச அந்த முறைகளை வந்து அவரும் ஆய்வு பண்ணி தான் சொல்லியிருப்பார். யார்? ஒரிசா பாலு அப்படிங்கிறவர், புரிஞ்சுச்சா? இப்படி நம்மளோட உரிமைகள் வந்து இன்னைக்கு கச்சத்தீவு போயிடுச்சு. இந்த தெலுங்கை வந்து உட்காந்துக்கிட்டான். இன்னைக்கு தெலுங்குல எத்தனை எம்எல்ஏ இருக்கான், எத்தனை எம்பி இருக்கான்? சேட்டு வந்துட்டான் உள்ளார, துலுக்கியம் வந்துட்டான். இப்போ எல்லா பயிலும் வந்துட்டு தமிழர்களோட உரிமையை வந்து பறிக்கிறான். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இப்படி உங்களோட உரிமைகள், உங்களோட விஷயங்கள் வந்து நம்மளோட இதை எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டே போனோம்னா அப்புறம் தமிழங்கிற ஒரு இதே வந்து இல்லாமல் அழிச்சிருவாங்க. அதுக்கு தான் இந்த நாய்ங்க திட்டம் போடுது. எது? வடுகச்சியும் வடுகனும் தெலுங்கு பருவம். நீங்கள் வந்து திராவிடம்ன்ட்டு எப்படி தமிழுக்கு வந்து திராவிடம்ன்ட்டு எப்படி வைக்கிறான்? அப்போ தமிழர்களுடைய அந்த வரலாறையே வந்து சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த திராவிடம்ங்கிற பேர்களை வந்து உள்ளார திணிக்கிறான் வடுகனும் வடுகச்சியும். அதுக்கு தான் ஒரு முறை வந்து ஓட்டு போடுறதை நிறுத்துங்க. இல்லைன்னா நம்மளோட உரிமையை ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் மற்ற மாநிலத்தவனுக்கு கொடுக்கணும். மற்ற மாநிலத்தவன் வந்து இங்கே வசதியாக வாழ்கிறதுக்காண்டி அவன் வந்து உருவாக்கிக்கிறாங்க. மலையாளத்தான் வரான், கன்னடம் வரான். ஏன் 8 கோடி தமிழர்களுக்கு மேலே வாழ்கிறத ஒரு தமிழன் கூட முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி கிடையாதா? ஏன் தெலுங்கன் தான் வந்து முதலமைச்சர் ஆகணும், கன்னடம் அண்ணாமலை தான் வந்து முதலமைச்சர் ஆகணும்? ஏன் தமிழை முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி கிடையாதாங்கிறேன்.
கன்னட பாப்பாத்தி வரா. என்ன நடக்குது? சிந்தித்து செயல்படுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். அது வந்து யோசித்து சரியாக இருந்தால் முடிவெடுங்க. இந்தியாங்கிற ஒரு விஷயங்கள் வந்து கிடையாது. நம்ம இதில் வந்து அது தீபகற்பம் அப்படிம்பாங்க. விலங்கு தீப தீபமாய் உச்சரிக்கும் மந்திரம் உண்மையே சிவாயமே. புரிஞ்சுங்க? தீபகற்பம் முக்கடல் சங்கமம். இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய இலக்கணம், உலகளாவிய இலக்கணம். தமிழ் மக்கள் வந்து முதல்ல தெளிவடைங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் வரலாறை எடுத்து சொல்லுங்கள். கார்ல் மார்க்ஸ் வரலாறு நமக்கு தேவையில்லை, எஸ் ஐரோப்பியனோட வரலாறு நமக்கு தேவையில்லை. தமிழ் மன்னர்களுடைய வரலாறு எடுத்து சொல்லுங்கள். தமிழ் இலக்கண நூல்களை எடுத்து சொல்லுங்கள். அந்த வாழ்வியல் நெறிமுறைகளை எடுத்து சொல்லுங்கள். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து நீங்கள் விட்டாசி தான் நீங்கள் கார்ல் மார்க்ஸ்ன்ட்டு ஒருத்தனை வந்து எவனே தெரியல, அவனை பற்றி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பார்ப்போம், அடுத்த பதிவில் பார்ப்போம்.